ஃபர்ஸ்ட் இந்த பிராணிக் ஹீலிங் பத்தி சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட்டு பிராணி ஹீலிங்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிர் ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது பிராணா சிகிச்சைன்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஹீலிங்ஸ் கொடுப்பீங்க?
பிராணிக் ஹீலிங்கில் வந்து இப்போ சக்கரா பேலன்சிங் இருக்குது மேடம்.
இப்போ இந்த பிராணிக் ஹீலிங்ல இன்னும் என்னென்ன மாதிரியான குறைகளை நீங்க தீர்த்து வைக்க முடியும் ஆன்மீக ரீதியா?
மேடம் இது ஒரு சயின்ஸ் மேடம். சொன்னால் யாருக்கும் புரியாது. இதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும், எடுத்துக்கிறவங்களுக்கு இல்லை கொடுக்குறவங்களுக்கு மட்டும் தான் இதை ஃபீல் பண்ண முடியும்.
ஸ்வஸ்திக் அப்படின்றது வந்து சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் நீங்க கனெக்டடா இருப்பீங்கன்றாங்க. அதே எப்படி அந்த சிம்பிளுக்கு?
மேம் சிம்பிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம முன்னோர்கள் மூலமாக கண்டுபிடிச்சது தான். ஸோ ஒவ்வொரு சிம்பிள்ஸ்க்கும் ஒரு எனர்ஜி இருக்குது மேடம். அதை வந்து ரிவர்ஸில் பண்ணுறதுக்கும் இருக்குது, அதாவது நெகட்டிவ் பண்ணுறதுக்கும் இருக்கும், பாசிட்டிவ் பண்ணுறதுக்கும் நிறையா இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஹீலர் சதீஷ் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக இந்த ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நிறைய வந்து ஆன்மீகம் அப்படின்னு வந்தாலே இப்போ நிறைய சேனல்ஸ்ல வந்து இந்த ஹீலிங்ஸ் பத்தி பேசுறாங்க.
Yes ma'am.
அந்த ஹீலிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகை இருக்கு. பிராணிக்குன்னு சொல்றாங்க, ரேக்கி ஹீலிங்னு சொல்றாங்க, என்னென்னோ தெரப்பீஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா? பொதுவாக ஹீலிங்ல எத்தனை வகை சார் இருக்கு?
மேடம் ஹீலிங் வந்து நிறையா இருக்குது மேடம். இன்னும் கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குது. ஸோ நான் நிறைய இப்போ பேசிக்காக பார்த்தா உலகளவில் பேசிக்கிறது pranic healing, reiki, pyramid meditation, அப்புறம் அந்த மாதிரி நிறையா இருக்குது மேடம்.
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பிராணிக் ஹீலிங் பத்தி சொல்லுங்க சார்.
பிராணிக் ஹீலிங் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் மாஸ்டர் சோவா ஹோக்ஸுங்கிறவங்க அவர் தான் ஃபவுண்டர், அவர் தான் கண்டுபிடிச்சார். இப்போ வேர்ல்டு வைஸில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து பிராணிக் ஹீலர்ஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து எனர்ஜியை பேஸ் பண்ணி வர்றது தான் மேடம்.
ஓகே, எதனால ஒரு மனுஷன் வந்து பிராணிக் ஹீலிங் பண்ணணும்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க? என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு பண்ணிக்கலாம்?
ஃபஸ்ட்டு பிராணிக் ஹீலிங்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர் ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது பிராணா சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து மென்டல் ஸ்ட்ராங்கு சரியில்லைன்னா, ஃபிசிக்கல் பாடி சரியில்லைன்னா, எமோஷனல் பாடி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா உடம்புல நோய் வரும்.
ம்
ஸோ அப்போது ஃபிசிக்கல் பாடி சரியில்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம உணவோ இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணி சரி பண்ணிக்கலாம். மென்டல் அப்புறம் எமோஷ்னல் சரியில்லை அப்படின்னா அது வந்து ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஹீலிங் கொடுத்து அதை சரி பண்ணுறது தான் மேடம்.
ம். ஓகே.
உயிராற்றல் அந்த எனர்ஜியை பாஸ் பண்ணி, இப்போ வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு சேனல் என்கிட்டேருந்து எனர்ஜி போகிறதில்ல, பிரபஞ்சம் யூனிவர்சல்லேருந்து எடுத்து அதை வந்து ஒரு சேனலாக இருந்து அங்கே பாஸ் பண்ணுறது தான் மேடம்.
ஓகே. இப்போ வந்துட்டு இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, மென்டல் ஸ்ட்ரெஸ், எமோஷனல் பிரச்சனைகள்லாம் இருந்தா பிராணிக் ஹீலிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்ல, யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு 100ல 80% ஆஃப் the பீப்புளுக்கு ஏதாவது ஒரு வகையில எமோஷனல் பிரச்சனைகள் இருக்கு, இல்ல ஸ்ட்ரெஸ்ன்னு இருக்கு.
ஆமாம்
ஸோ இவங்கெல்லாம் வந்து பிராணிக் ஹீலிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் மேடம், எஸ், எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ ஒரு பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஹீலிங்ஸ் கொடுப்பீங்க?
ம் ப்ராணிக் ஹீலிங்கில் வந்து இப்போ சக்கரா பேலன்சிங் இருக்குது மேடம். நம்ம மெயின் மேஜர் சக்கரான்னு பார்த்தீங்கன்னா 7 சக்கரங்கள் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உடம்புல நோய்கள் வருது.
ஓகே. இந்த 7 சக்கரான்றது உடம்புல என்னென்னன்றது நீங்க அதை சொல்ல முடியுமா வகைப்படுத்தி?
சரி மேடம். க்ரௌன் சக்கரான்னு சொல்லுவாங்க, இது தலையில் உள்ள தலை சக்கரங்கள் சொல்கிறது. அப்புறம் ஆக்னாங்கிறது நெத்திப்புறம் சக்கரங்கள் சொல்லுவாங்க. அப்புறம் விசூதி தொண்டை சக்கரம். அப்புறம் அநாதகம் வந்து ஹார்ட், இருதய சக்கரம்னு சொல்லுவாங்க, இங்கே நெஞ்சு நடு பக்கத்தில் உள்ளது. அப்புறம் மணிப்பூரகம், நேவல் பக்கத்தில் உள்ள சக்கரம். அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம், பிறப்பு உறுப்பு அந்த பக்கத்தில் உள்ள சக்கரங்கள், நேவல் கீழே உள்ள சக்கரங்கள் சுவாதிஷ்டானம். அப்புறம் ஸ்பைனல் கார்டோட எண்டில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சக்கரம், ரூட் சக்கரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 7 சக்கரங்கள் இருக்குது மேடம்.
ஓகே. இந்த
அது இல்லாமல் நிறைய குட்டி குட்டி சக்கரங்கள் இருக்குது.
7 சக்கரா வச்சு இது என்ன பண்ணுவீங்க நீங்க? எப்படி அதை அலைன் பண்ணுவீங்க?
இப்போ எக்ஸாம்பிள் சக்கரங்கள்லாம் என்னென்னு பார்த்தா அங்கே வந்து சக்கரங்கள் மாதிரி ஒன்றும் இருக்காது. ஒரு நிறைய ஒரு மையப்பகுதிகள்னு சொல்லலாம். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு 10 வீடு இருக்குன்னா 10 வீட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டு ஃபேன் எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு ஒரு வீட்லேயும் போய் நீங்கள் ஆஃப் பண்ணணுன்னா ஒரு ஒரு சுவிட்சை போய் ஆஃப் பண்ணுவீங்க. அதுக்கு மொத்தமாக ஆஃப் பண்ணணுன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா போய் மெயின்டரில் போய்ட்டு ஆஃப் பண்ணால் முடிஞ்சிச்சு.
மெயின் போர்டு ஆஃப் பண்ணிடுவேன்.
இப்போ ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் ஆஃப் பண்ணணுன்னா அதுக்கு பதிலாக ஒரு ஸ்ட்ரீட்டில் உள்ள ஒரு மெயின் இதை ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த மொத்தம் ஒரு 10 வீடை ஆஃப் பண்ண முடியும். ஒரு 10 தெருக்கள் இருக்குன்னா 10 தெருவில் அதில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், 10 தெருக்குன்னு சொல்லிட்டு அதை போய் ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ண. அதே மாதிரி தான் சக்கரங்கள்.
ஓஹோ.
அதாவது உடம்புல எக்ஸாம்பிள் இப்போ மணிப்பூரம்னு எடுத்துட்டிங்கன்னா தொப்புள் சுற்றி உள்ள உறுப்புகள் இருக்குல்ல, பேன்க்ரியாஸு, பெருங்குடல், சிறுங்குடல், லிவர், இந்த மாதிரி இதெல்லாம் சேர்ந்தது ஒரு சக்கரங்களோட கனெக்ட் ஆகிருக்கும்.
ம்.
ஸோ அதோட ஏற்ற இறக்கங்கள் ஏற்ற மாதிரி உடம்புல நோய்கள் வரும். இதுக்கு எமோஷனல் காரணமாக இருக்கலாம், அவங்க மென்டல் ஸ்ட்ரென்த்து இல்லாமல் இருக்கலாம், ஃபிசிக்கல் பாடி சரியில்லாமல் இருக்கலாம். இதில் எந்த மாதிரி வகையான இருந்தாலும் நம்ம அதை பிராண சிகிச்சை கொடுத்து சரி பண்ணலாம்.
ஓகே. இப்போ பிராணிக் ஹீலிங் பண்றதுனால இந்த சக்கராசை நீங்க சரி பண்ணீங்கன்னா வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ் போகும்ன்றீங்களே, அது எப்படி நீங்க பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
இது யாரையும் தொட மாட்டோம் மேடம், டிஸ்டன்ஸ்லேருந்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். எனர்ஜி பேஸ் பண்ணி தான் வரும். எனர்ஜி பேஸ் பண்ணி ஒரு பாடி, ஃபிசிக்கல் பாடி அங்கே இருக்குது அப்படின்னா இங்கேருந்து நம்ம எனர்ஜியை பாஸ் பண்ணி அதை ஹீல் பண்ணுறது தான்.
ஓகே. இதனால வந்து ஸ்ட்ரெஸ் எத்தனை நாள் அவங்களுக்கு குறையும்?
ஒவ்வொரு பாடியை பொறுத்து இருக்குது, அவங்க எந்த அளவுக்கு இதில் வந்திருக்காங்க, எவ்வளோ இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, அதை பொறுத்து தேவைப்படும்.
ம். இந்த சக்கராஸ் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இது எல்லாருமே இப்ப பேசிட்டு இருக்காங்க ரீசெண்டா.
ம் ம்
நீங்க எவ்வளோ கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்க எவ்வளோ வந்து தியானமோ இல்ல ப்ரே பண்ணாலும் சரி, உங்க சக்கராஸ் சரியில்லைன்னா உங்களால வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியாது.
ம் ஆமாம். ம்
ஸோ சக்கராஸை கரெக்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணுன்றாங்களே.
ம்
நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கும் இந்த சக்கராசுக்கும் என்னங்க லிங்க்?
மேம், பிரபஞ்சம் எல்லாமே சக்கரத்தோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ மேலேருந்து சைட்லேருந்து இந்த மாதிரி வந்து கனெக்டிங் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நம்மளுக்கே தெரியல. இப்போ இந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம மூச்சு காற்று சுவாசிக்கிறோம். ஸோ நம்ம சுவாசிக்கிறத நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணால் தான் உள்ளே ஒன்று போயிட்டு வெளியே வருதுன்னு சொல்லி தெரியும். நீங்கள் ஃபீல் பண்ணலன்னா உங்களுக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் உட்காந்து மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய உள்ளே வர்றது, ரிசீவ் ஆகுறது, இதெல்லாமே நம்மளுக்கு ஃபீல் பண்ண முடியும்.
ஓகே
எதுவுமே ஃபீல் பண்ணால் மட்டும் தான் தெரியும்.
ஓகே. இப்போ இந்த பிராணிக் ஹீலிங்ல இன்னும் என்னென்ன மாதிரியான குறைகளை நீங்க தீர்த்து வைக்க முடியும் ஆன்மீக ரீதியா?
மேடம், இது ஒரு சயின்ஸ் மேடம். சொன்னால் யாருக்கும் புரியாது. இதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும், எடுத்துக்கிறவங்களுக்கு இல்லை கொடுக்குறவங்களுக்கு மட்டும் தான் இதை ஃபீல் பண்ண முடியும். இது என்ன இங்கேருந்து தூரமாக பண்ணுறாங்க, இது எப்படி ஹீலிங் ஆகுது இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினப்பாங்க. ஸோ அது அப்படி கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துங்க. எங்கேயோ ஒரு பர்சன்ஸ் இருக்காங்க, அது வேறு கண்ட்ரியில் இருக்கலாம், இல்லை வேறு எந்த ஊரில் வேணுமோ இருக்கலாம். இங்கேருந்து அவங்க நம்பருக்கு கால் பண்ணுறோம், கரெக்டாக அவங்களுக்கு மட்டும் தான் போகுது. காற்றலைகள் மூலமாக தானே போகுது. ஸோ அதே தான், அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஹீலிங்கிறது எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி இங்கேருந்து பாஸ் பண்ணுறது தான்.
ஓ, நீங்க இந்த மாதிரி இதுல சொல்றீங்களா சார்? இந்த ரேக்கின்னா அப்ப அது என்னது?
ரேக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே எனர்ஜி இதில் வர்றது தான், பேஸில் வர்றது தான். ரேக்கிங்கிறது அவர் டாக்டர் மிக்கா ஓஷின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சவர், ஃபவுண்டர் பேர். அது வந்து சிம்பிள்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ நிறைய யூனிவர்சலில் நீங்கள் நார்மலாகவே ஒரு வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாச்சும் வட்ட வட்டமாக இருக்கிற மாதிரி தெரியும், சில பேர் பொரியா வர மாதிரி, இந்த மாதிரி வந்து பேஸில் சிம்பிள்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டு இப்போ இந்த ஓம் இருக்கும், வேல் இருக்கும், அந்த மாதிரி நிறைய அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்ஸ், இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பிள்ஸ் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா.
ஸோ அது மூலமாக அந்த சிம்பிள்ஸ் பாஸ் பண்ணி ஹீல் பண்ணுறது.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஸ்வஸ்திக் சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஜோதிடர்களுமே நிறைய பேர் சொல்றாங்க, உங்க வீட்டு வாசல்ல வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் போடுங்க.
ம் ம் ஆ ம்
அதே மாதிரி இப்போ ஒரு கல்லாப்பட்டி இருக்குன்னா அந்த கல்லாப்பட்டி மேல வந்து ஒரு ஸ்வஸ்திக் சிம்பிள் போடுங்க.
ம் ஆமாம்.
ஸோ இந்த ஸ்வஸ்திக் அப்படின்றது வந்து சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும், உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் நீங்க கனெக்டடா இருப்பீங்கன்றாங்க.
ம் மேம், சிம்பிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம முன்னோர்கள் மூலமாக கண்டுபிடிச்சது தான்.
அது ஏன் எப்படி அந்த சிம்பிளுக்கு?
ஸோ ஒவ்வொரு சிம்பிள்ஸ்க்கும் ஒரு எனர்ஜி இருக்குது மேடம். அதை வந்து ரிவர்ஸில் பண்ணுறதுக்கும் இருக்குது, அதாவது நெகட்டிவ் பண்ணுறதுக்கும் இருக்கும், பாசிட்டிவ் பண்ணுறதுக்கும் நிறையா இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவை வந்து நெகட்டிவ் வந்து நம்ம பண்ணக்கூடாது, க்ரியேட் பண்ணக்கூடாது. பாசிட்டிவ் மட்டும் நம்ம அந்த சிம்பிள்ஸ் மூலமாக இப்போ ஒருத்தவங்களுக்கு நான் டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறாங்களோ அதை மட்டும் தான் நம்ம கொண்டு போகணும். இப்போ பிராணிக் ஹீலிங் ரேக்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மட்டும் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும்னா அடுத்த கர்மாவை வந்து நம்ம நல்லபடியாக எடுத்துகிட்டு போகணும். அதனால் பாசிட்டிவ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
ஏன் இதுல நெகட்டிவ் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ ஒரு மனிதன் கெட்டு போகிறதுக்கும் அவன் வந்து நல்லா இருக்கிறதுக்கும் காரணம் வந்து இன்னொருத்தவங்களோட எண்ணமாக இருக்கலாம், இல்லை அவனோட எண்ணமாக இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவனோட நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. ஸோ அவன் நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டே இருக்கான்னா அவன் லைஃப்பில் வந்து அடுத்தது நெகட்டிவ் ஸ்டேஜில் தான் போயிட்டு இருப்பான். இல்லை இன்னொருத்தவங்க அவங்கள நெகட்டிவாக பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. அந்த மாதிரி கண் திருஷ்டினால கூட ஒருத்தவங்க பாதிக்க முடியும். ஸோ இதை கூட நம்ம பிராண சிகிச்சையில் நம்ம சரி பண்ணலாம்.
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, ஒருத்தவங்களுக்கு வந்து கந்திஷ்டி அதிகமா இருந்தா, இது ஆதி காலத்துல இருந்தே நம்ம முன்னோர்கள் சொன்னதுதான், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு.
ஆமாம், இருக்குது. ம் ம்
ஸோ எனர்ஜி வைஸ் நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும் போது அப்ப நீங்க இந்த கண் திஷ்டின்னு ஒண்ணு இருக்குன்னு நம்புறீங்களா?
இருக்கும் மேம். ஏன்னா இதில் வந்து எனர்ஜிலேயே நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும். அதுக்கு தான் நான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றி சுற்றி போடுவாங்க, லெமன், அதுக்கப்புறம் பூசணிக்காய், உப்பு வச்சு, உப்பு மிளகு வச்சு, காஞ்ச மிளகெல்லாம் வச்சு சுற்றி போடுவாங்க. அதை வெடிக்கிறதை பார்த்துட்டு நிறைய திருஷ்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அதுதான். கடற்கரைக்கு ஈவன் போய் கடற்கரைக்கு போனால் கூட நம்ம குளிச்சுட்டு வரணும்னு சொல்கிறது அந்த சால்ட்டு வந்து நெகட்டிவ் எடுக்கக்கூடிய அந்த சக்தி இருக்குது. ஸோ அதில் ப்ராணிகளிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய சால்ட் யூஸ் பண்ணி தான் அந்த கிளென்சிங் பண்ணுறது எல்லாமே அதில் தான் த்ரோ பண்ணுவோம்.
ஓகே, இப்போ நான் அந்த எனர்ஜி வச்சு நீங்க பேசுறப்போ எங்களுக்குமே நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மனிதருக்கு வந்து கண் திருஷ்டி இருக்கா, இல்ல வந்து உங்க வீட்டுல வந்து நெகட்டிவ் சக்தி இருக்கா, இல்ல உங்க கையில நிறைய பணம் தங்கணும்னா எல்லாருமே சொல்றது கல்லுப்பு.
ம் ம் ம்
இந்த கல்லுப்புல அப்படி என்ன ஒரு எனர்ஜி, நீங்க அந்த சயின்ஸ் ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் ஒரு கல்லுப்புல என்ன எனர்ஜி இருக்கும் சார்?
ம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.